தங்கத்தோட ரேட்டெல்லாம் கண்ணா பின்னான்னு ஏறினதுனால இப்போல்லாம் யாருங்க பர்சனல் லோன் வாங்குறா? தங்கத்தை வச்சு அழகா லோன் வாங்கிட்டு போயிடுறாங்க. இனிமேல் தங்கத்தை வச்சு அவ்வளோ ஈஸியாவெல்லாம் லோன் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரிசர்வ் வங்கி நிறைய புது விதிகளை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. மறக்காம தெரியாத விஷயத்தை தெரிஞ்சிருந்தா நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நீங்க வட்டி கட்டியெல்லாம் நகையை திருப்ப முடியாது, மொத்த பணமும் கொடுத்து தான் நீங்க நகையை திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி ரிசர்வ் வங்கி போட்டதே மக்கள்னால இன்னும் தாங்க முடியல. இப்போ என்னடான்னு கேட்டிங்கன்னா, நகையின் மதிப்புல 75%க்கு மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடமானம் வைக்கிற நகைக்கு உரிய ப்ரூஃபை நீங்க சப்மிட் பண்ணுமாவாங்க. நீங்க நகையை பேங்க்லயோ இல்ல பேங்க் இல்லாத வேற நிறுவனங்கள்லயோ நீங்க வைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அவங்க தூய்மை சான்றிதழ் அந்த நகைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் கம்பல்சரியா சொல்லியிருக்காங்க. தங்க ஆபரணங்கள் மற்றும் வங்கியில் வாங்கிய நாணயங்களுக்கு மட்டுமே இனிமேல் கடன் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெள்ளிக்கும் இனிமேல் கடன் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோக்கு கம்மியா இருக்கிற வெள்ளிகளுக்கெல்லாம் இனிமேல் கடன் வழங்கப்படுமாமாங்க. அதே மாதிரி தங்கத்தோட விலை 22 கேரட்டுக்கு மட்டுமே மதிப்பிடப்படுமாமாங்க. அதே மாதிரி நீங்க நகைக்கான பணத்தை திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறமா 7 நாளுக்குள்ள அவங்க உங்க நகையை திருப்பி கொடுக்கணும். இல்லைன்னா அந்த 7 நாளுக்கு அப்புறம் வர ஒவ்வொரு நாட்களுக்கும் உங்களுக்கு 5000 ரூபாய் அவங்க கொடுக்கணும். என்ன மக்களே, இவ்வளவு நாளா ஈஸியா கிடைச்சிட்டு இருந்த கோல்டு லோனுக்கு எவ்வளவு ஆஃபர்களும் ஆப்புகளும் காத்திருக்கு பாத்தீங்களா? இதை பத்தி உங்கள் கருத்து என்னன்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.